வணக்கம் இது உங்கள் அக்னி புரட்சி செய்திகள் தமிழ்நாட்டில் இருபத்தாறு ஆண்டுகளாக நடத்தப்படாத ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வை வயது வரம்பு இல்லாமல் உடனடியாக அரசு நடத்த வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசு அவர்கள் வலியுறுத்துகிறார் தமிழ்நாட்டில் சார்பதிவாளர் அலுவலகங்களில் பதிவு செய்யப்படும் ஆவணங்களை தயாரித்து வழங்குவதற்கான ஆவண எழுத்தர் உரிமம் வழங்குவதற்கான தேர்வுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக நடத்தப்படவில்லை ஆவண எழுத்தர் உரிமம் பெறுவதற்கான தகுதியும் அனுபவமும் பெற்ற முப்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த தேர்வுக்காக காத்திருக்கும் நிலையில் அதை நடத்த தமிழக அரசின் சார்பில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாதது கண்டிக்கத்தக்கது தமிழ்நாட்டில் கடைசியாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் ஆவண எழுத்தர் உரிம தேர்வு நடத்தப்பட்ட பிறகு நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய சார்பதிவாளர் அலுவலகங்கள் திறக்கப்பட்டுள்ளன அதன் பயனாக சார்பதிவாளர் அலுவலகங்களின் எண்ணிக்கை ஐநூற்று ஆக உயர்ந்துள்ளது ஆனால் உரிமம் பெற்ற ஆவண எழுத்தர்களில் எண்ணிக்கை ஐயாயிரத்து நூற்று நாற்பத்தொன்று ஆகவே உள்ளது இவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வேறு பணி வயது முதிர்வு உயிரிழப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இப்போது பணி செய்யவில்லை அதனால் ஒரு பதிவாளர் அலுவலக எல்லையில் சராசரியாக ஐந்துக்கும் குறைவாக ஆவண எழுத்தர்கள் மட்டுமே பணியாற்றுகின்றனர் தமிழ்நாட்டில் அண்மை காலங்களில் பதிவு செய்யப்படும் சொத்து மற்றும் பிற ஆவணங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது ஆனால் அவற்றை எழுதி தரும் அளவுக்கு ஆவண எழுத்தர்களின் எண்ணிக்கை உயரவில்லை அதற்கு காரணம் குறிப்பிட்ட இடைவெளியில் ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வுகள் நடத்தப்படாதது தான் போதிய எண்ணிக்கையில் ஆவண எழுத்தர்கள் இல்லாததால் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பணிகள் பாதிக்கப்படுவது மட்டுமின்றி அரசுக்கு வரவேண்டிய வருவாயும் குறைகிறது ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வுகளை நடத்தி உரிமம் வழங்குவதால் அரசுக்கு எந்த செலவும் ஏற்படாது ஆனாலும் ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வுகளை நடத்த தமிழக அரசு தயங்குவதற்கான காரணம் தெரியவில்லை ஆவண எழுத்தர்களின் பற்றாக்குறையை உணர்ந்து கொண்ட தமிழக அரசு அதற்கான தேர்வு விரைவில் நடத்தப்படும் பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அலுவலகம் மூலம் இந்த தேர்வு நடத்தப்படும் என்று கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறிவித்தது ஆனால் அதன்பின் இரு ஆண்டுகள் ஆகியும் அந்த தேர்வு நடத்தப்படவில்லை அதைவிட தமிழக அரசு செய்துள்ள இன்னொரு பெரிய அநீதி ஆவண எழுத்தர் தேர்வில் பங்கேற்க நிர்ணயிக்கப்பட்டுள்ள வயது வரம்பு தான் இருபத்தாறு ஆண்டுகளாக ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வுகள் நடத்தப்படாத நிலையில் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கான அதிகபட்ச வயது முப்பத்தைந்து ஆகவும் பிற வகுப்பினருக்கான வயது வரம்பு முப்பத்து மூன்று ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது ஆவண எழுத்தர் உரிமத்திற்காக காத்திருப்பவர்களின் குறைந்தபட்ச வயதே நாற்பது ஆகும் அவர்களில் பலர் ஐம்பத்தைந்து வயதை கடந்து விட்டனர் இத்தகைய சூழலில் அதிகபட்சம் வயது முப்பத்து மூன்று மற்றும் முப்பத்தைந்து என நிர்ணயிக்கப்பட்டிருப்பதன் மூலம் ஆவண எழுத்தர் உரிமத்திற்காக காத்திருக்கும் எவருக்கும் பயன் கிடைக்காது எனவே அனைத்து தரப்பினரின் நன்மை கருதி தமிழ்நாட்டில் ஆவண எழுத்தர் உரிமத்திற்கான தேர்வை தமிழக அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும் அது மட்டுமின்றி ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வுக்கான வயது வரம்பை நீக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசு அவர்கள் வலியுறுத்துகிறார்